தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களும் தனி மனிதர்களை தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக சித்தரித்து அவர்களுக்கு அளவு கடந்த மரியாதை செய்யக்கூடியவர்களும் எடுத்து வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னவென்று சொன்னால் பெரியார்கள் நபிமார்கள் நல்லவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய பொருள்கள் அவர்கள் பயன்படுத்திய சாதனங்கள் அவர்களுடைய கைகால்பட்ட பட்ட இடங்கள் அவர்கள் விட்டு சென்ற அடையாள சின்னங்கள் இவைகளுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கிறது இவைகளெல்லாம் ஒரு புனித பொருள்கள் என்ற ஒரு நம்பிக்கையை விதைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம் இப்ப நபிகள் நாயகம் செல்லாவுலே செல்லும் அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய வரலாறோடு சம்பந்தப்பட்ட என்னென்ன பொருள்கள் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் கூட ஒரு சக்தி இருக்கிறது என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள் அதே மாதிரி நபிகள் நாயகம் செல்லாவலை செல்லும் அடக்கம் செய்யப்பட்ட இடம் இவர்கள் யாரை பெரியார்கள் என்று நினைக்கிறார்களோ அவங்களை அடக்கம் செய்யப்பட்ட இடம் இதுக்கெல்லாம் கூட ஒரு தனி பவர் இருக்கிறது அந்த கபுரை தொட்டாலே ஒரு பாக்கியம் அவங்களுடைய பயன்படுத்தின பொருளை போய் பார்த்தாலே ஒரு பாக்கியம் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை மக்களிடத்தில் நிலவுகிறது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் சலல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய ஒரு தலைமுடி என்று வைத்துக்கொண்டு கொண்டு அதற்கு ஒரு பெரிய தர்காவே கட்டியிருக்கிறார்கள் காஷ்மீரில் ஹசரத் பால் தர்கான் அதுக்கு பேரு அது மிக பிரம்மாண்டமான ஒரு தர்கா அது என்ன தர்கானா ரசுல்லாவுடைய முடி அங்க இருக்குதான் அதை வந்து வருஷத்துக்கு ஒருக்க அதுக்கு கந்தூரி நடத்தி அதை எல்லாரும் வந்து பார்த்து அதுல ஒரு பெரிய பேரானந்தத்தை அடையலாம் பெரிய பறக்கத்தை அடையலாம் என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது இப்படி ஏன் செய்கிறார்கள் என்று கேட்டா இது சம்பந்தமாக சில ஹதீசுகள் இருக்கிறது அதை வந்து முழுமையாக இவர்கள் ஆய்வு செய்யாமல் அதை வந்து அறமுறையாக புரிந்து கொள்ற காரணத்தினால் இந்த கருத்துக்கு வந்திருக்கிறார்கள் இதுக்கு ஆதாரமா என்னென்ன வைக்குவாங்க கேட்டா இப்ப நம்ம ஹஜ்ஜிக்கு போறோம் ஹஜ்ஜிக்கு போனோம் என்றால் சபா மருவா என்ற அந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில் ஓடுவது நமக்கு ஹஜ்ஜுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது சபாவில இருந்து மருவாவுக்கு ஓடணும் மருவாவில இருந்து சபாவுக்கு வரணும் இதை வைத்து இது குரான் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இன்ன சபா உள் மருவத்தை மின் சாயிர் இல்லா சபா மருவா என்ற இந்த மலை குன்றுகள் அல்லாஹ்வுடைய சின்னங்களிலே உள்ளவை அல்லா ஏற்படுத்தியிருக்கிற சின்னங்கள் என்று குரான்ல இருக்கிறது இதை வைத்துக் கொண்டவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா சபாங்கிறது ஒரு மலை கல்லு தானே அதுல போய் அங்க இருந்து இங்க போகணும் இங்க இருந்து அங்க போகணும் என்று ஏன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த மலையில ஹாஜரா அம்மா அவர்களுடைய பாதம் பட்டது அவங்க தண்ணிக்கா அலைவாங்கல்ல அதாவது இப்ராஹிம் அலி அவர்கள் தங்களுடைய மகன் இஸ்மாயில் அலி அவர்களையும் அவங்களுடைய தாயார் ஹாஜர் அவர்களையும் கொண்டு போய் மக்கா இருக்கிற இந்த காபா இருக்கிற இடத்துல கொண்டு விட்டுருவாங்க அப்ப காபாவும் கிடையாது மக்களும் கிடையாது ஊரும் கிடையாது அந்த இடத்துல கொண்டே விட்ட உடனே தண்ணீருக்காக தடுமாறி என்ன செய்வாங்கன்னா யாராவது வியாபாரிகள் வர்றாங்களா குழந்தை தண்ணீருக்காக வந்து இயங்கும் பொழுது என்ன செய்வாங்க சபாமலையில ஏறி பார்ப்பாங்க யாராவது தென்படுறாங்களான்னு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க மருவா மலையில போய் ஏறி பார்ப்பாங்க அந்த அம்மாவுடைய பாதம் பட்ட இடத்துல அதுவே ஒரு புனிதமானதுங்கிற காரணத்தினால அல்ல அதுல போய் நம்மளையும் ஆதாரம் சபா மருவாங்கிற இடத்துல வந்து நம்ம ஓடணுங்கிறது மார்க்கத்தின் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்போ இது எதனால் எது புனிதத்தனமாக புனித என்ன இடமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் சபாம ரோல் அப்போ என்ன அதிசயம் ஒண்ணுமே கிடையாது அது கல்லு தான் அது அது ஒரு மலைக்குன்று தான் அதனால் இது எதுக்கு சிறப்பு கிடைத்தது என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு பெண்மணியுடைய ஒரு மகான் பெண்மணியுடைய பாதம் அதுல பட்ட காரணத்தினால் அதுவே புனித சின்னமாக மாறிவிட்டது இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது நம்ம பெரியார்களுடைய கால் பட்ட இடம் கைப்பட்ட இடம் எல்லாம் புனிதம் என்று தெரிகிறது என்று இப்படி என்ன செய்வாங்க அவங்க சொல்லுவாங்க இப்ப ஹாஜரா அம்மாவுடைய பாதம் வந்து இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் படிச்சா ஹாஜரா அம்மாவுடைய பாதம் அந்த மக்காவில் அவங்க இருக்கிறாங்க மக்காவில் உள்ள எல்லா இடத்துலயும் அவங்களுடைய பாதங்கள் பட்டு குழந்தையோட விளையாடி இருப்பாங்க அவ்வளவு இடமுமே ஒரு பாதம் பட்ட இடம் தானே அப்ப அந்த இடத்தையெல்லாம் புனிதம் ஆக்கலையே அல்லாஹ் வந்து அங்கீகரிச்சா தான் ஒன்று புனிதமாக நல்ல வழங்கிக் கொள்ளணும் இந்த சபா மருவா எதனால் புனிதமாச்சு கேட்டா அந்த ஹாஜரா அம்மா அதுல ஏறி நின்றதனால் புனிதமாகவில்லை அல்லாஹ் அதை புனிதம் என்று சொன்னதனால் புனிதமாக இருக்கிறது புனிதம் என்று டிக்ளேர் பண்ணக்கூடியது அல்லாஹ் தானே தவிர பெரியார்கள் உட்கார்ந்த இடம் நின்ற இடம் நம்மளா தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை என்ன செய்யல அல்லாஹ் நமக்கு தரல அது மாத்திரம் நமக்கு புனித தலமும் ஆகியிருக்கிறது அது உண்மை அது ஏன் ஆனது ஹாஜர் அம்மாவுடைய பாதம் பட்டதுனால ஆசினா அவங்க பாதம் பட்ட எல்லா இடமும் என்ன இருக்குன்னு புனித தலமாக ஆகியிருக்க வேண்டும் அது மாத்திரம் இல்லாம அதுல வந்து ஹாஜர் அம்மாவுடைய பாதம் மட்டும்தானே பட்டுச்சு அபுஜெயில் பாதங்களும் தான் பட்டுச்சு எல்லா கெட்டவர்களுடைய பாதங்களும் என்ன செய்யும் அதுலதான் பட்டு இருக்கிறது அல்ல என்ன செய்யறான்னா அதுல தியாகத்தை தான் பாக்குறான் அதுல அவங்களுடைய பாதம் பட்டதனால் அது புனிதம் என்று பார்க்கவில்லை அல்லாவுடைய உத்தரவை ஏற்று அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா பிள்ளை கை அந்த இடத்துல வந்து இருப்பதற்கு ஒத்துக்கொள்றாங்க ஊரு இல்ல மக்கள் இல்ல யாரும் வசிக்கல அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று தைரியத்தோட ஒரு காட்டுல பாலைவனத்துல அவர்கள் தியாகம் செய்து இருந்தாங்க பாருங்க அந்த தியாகத்திற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ஒரு பரிசு தான் இந்த சபா மருவாங்கிறத வந்து என்ன செய்ய நம்மளு ஓடணும் அப்படின்னு நல்லா ஆக்கி வச்சிருக்கிறோம் அது தியாகத்தினால தவிர பாதம் பட்டதுக்காக வேண்டி கிடையாது இதை விளங்காம என்ன செய்யறாங்க அவுரியாக்களுடைய பாதம் பட்டதெல்லாம் புனிதமாகி விட்டது அவங்க கைப்பட்டா புனிதம் கால் அதாவது கையை தொடுத்து முத்து மாறாங்க சேகன் பெரியார்னு வச்சுக்கிட்டு அவர் முசாவ பண்ணால புனிதமாகி விடுமா அவரை பார்த்தால புனிதமாகி விடுமா அவர் கையிலிருந்து ஐம்பது காசு வாங்கிட்டு வருவாங்க இவன் ஆயிரக்கணக்கா நன்கொடையை கொடுத்துட்டு லட்சக்கணக்கா அவங்க கை செய்வாங்க ஒரு ரூபாய் குடுப்பாராம் அந்த ஒரு ரூபா வாங்கி வாங்கிக்கோன்னா வச்சுக்கிட்டு அத்த கோடி ரூபாய் உள்ள மாதிரி என்ன செய்வாங்க அதை பாதுகாத்து வைக்கிறாங்க என்னத்தினால அவர் கைப்பட்ட ரூபாய் இது சாதா ரூபாய் ஆயுது அவளியா கையால் எடுத்து தந்த ரூபான்னு சொல்லி என்ன செய்யறாங்க இப்படி எல்லாம் நம்புகிறார்கள் இப்படி எல்லாம் இருப்பதற்கு இந்த வசனத்துல ஆதாரமாகுமா சபா மருவா புனிதம்னா சபா மருவா புனிதம் அவ்வளவுதான் அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அதுல இவங்க டெவலப் பண்ணிட்டு என்ன செய்யறாங்க எல்லாருக்கும் இது உரியதுங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க அதே மாதிரி மக்காமி இப்ராஹிம் முசல்லா இப்ராஹிம் அலி இஸ்லாம் வசித்த இடத்திலே நீங்கள் ஒரு தொழுகையை ஏற்படுத்திக் கொள்ளுங்க அல்லா சொல்றான் அந்த மக்காம இப்ராஹிம் நம்ம இப்பவும் தொழுகிறோம் அப்ப இப்ராஹிம் அலி இஸ்லாம் இருந்த இடத்துல நீங்கள் தொழுங்க ஏன் சொல்கிறான் அவர் பாதம் பட்ட இடம் என்பதற்காக சொல்றான் அந்த ஒரு இடத்துல பாதம் படிச்சு அவருக்கு மக்கா முழுசும் அவர் பாதம் பட்ட இடம்தானே தானே எங்க வேண்டாலும் சொல்லலாம் தானே மக்காம இப்ராஹிம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அல்லா சொன்னதுல இருந்து பாதம் பட்டதுக்காக கிடையாது அவர் வந்து காபத்துள்ளாவை கட்டுவதற்கு முன்னாடி தற்காலிகமாக ஒரு இடத்துல தங்கி அங்க தொழுக நடத்தி கொண்டிருந்தாரு அது பள்ளிவா டெம்பரவரி பள்ளி ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு வைங்களேன் பக்கத்தில் ஒரு இடத்துல டெம்பரவரி அவர் குடிசை போட்டு என்ன செய்வோம் பள்ளிவாசலை கட்டுவோம் கட்டி முடிக்கிற வரைக்கும் அதுதான் பள்ளிவாசலா இருக்கும் அதுதான் மக்காமா இப்ராஹிம் என்பது இப்ராஹிம் அலிசலாம் பாதம் பட்ட இடமா இல்ல காபாவை கட்டுற வரைக்கும் தற்காலிகமாக என்ன செஞ்சாங்க ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல தொழுகை நடத்துவதற்கு ஏற்படுத்தி இருந்தார்கள் அதுல இருந்து கொண்டே என்ன செஞ்சாங்க இந்த காபாவை கட்டினாங்க அதுல ஒரு காலத்துல அல்லாஹ் வணங்குற இடமா இருந்ததுனால அதுல நீங்க தொழுதுக்குறீங்க இதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர அவங்களுடைய கால் பட்ட இடம் கைப்பற்ற இடம் எல்லாம் புனிதம் என்று சொல்வதற்கு இதுல எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை இது மாதிரி ஆதாரத்தை காட்டுவாங்க இப்படி எல்லாம் காட்டுவார்களே ஆனால் நீங்கள் இரண்டு விஷயங்கள்ல தெளிவா இருந்தா அவங்களை குழப்ப முடியாது முதல்ல மகான்களுடைய கைப்பட்டது பட்டது அவங்க பயன்படுத்தின பொருள் இதெல்லாம் புனிதம் விட்டு சென்றதெல்லாம் புனிதம்ங்கிறீங்கல்ல மகான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க அதை சொல்லுங்க முதல்ல நபிமார இப்ராஹிம் நபி கண்டுபிடிச்சிடலாம் ரசூல் செத்து கண்டுபிடிச்சுக்கிடுவோம் வேற நீ அடங்கி இருக்கிற இந்த கபூர்ல அடங்கி இருக்கிறதெல்லாம் மகானா எதை வச்சு நீ மகான்னு கண்டுபிடிச்ச மகான்னா உள்ளத்துல இரையச்சம் இருந்தா தானே மகானு ஒரு ஆளுடைய உள்ளத்துல இரையச்சம் இருக்குதா இல்லையான்னு எப்படி நமக்கு தெரியும் முதல் முதல் நாள் அதை தான் நம்ம சொல்லி இருக்கிறோம் முதல் இரண்டு நாட்கள் தலைப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு இதே உரையில மகான் என்று யாரையும் நம்ம சொல்ல முடியாது நாம் மகான் என்று நினைத்த எத்தனை பேர் நரகவாசிகளாக இருப்பார்கள் நம்ம கெட்டமணி என்று நினைத்த எத்தனை பேர் வந்து மகான்களாக அல்ல இடத்துல இருப்பார்கள் மகான்களே உனக்கு கண்டுபிடிக்க இயலாதுங்கும் போது ஜிப்பா போட்டோம்னா மகான்கிற தலப்பா கட்டினா மகான்கிற ஒரு டிஃபரெண்டா ஒரு மாதிரியா போதையில் இருக்கிற மாதிரி இப்படி இருந்தான்னா அவனு மகான்கிறீங்க என்ன மகானுக்கு என்ன இதான் மகானு கலவுகளா இது மாதிரி நீங்க நாங்க யாருமே இருக்க இல்லாத ஏமாத்திரம் அப்படி இருக்க முடியாது பெரிய ஜிப்பா போறது பெரிய கஷ்டமான வேலையா ஒரு தலைப்பா தலையில சுத்திக்கிறது பெரிய கஷ்டமான வேலையா என்ன மகானவர் அவர் இறைவனுக்கு நெருக்கமானவர்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அதனால முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் இவர்கள் சொல்லக்கூடியது உண்மை என்று வைத்துக் கொண்டால் கூட அது இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி ரசூல் சல்லா அலிஸ்ல சம்பந்தப்பட்டதுக்கு தான் பொருந்துமே தவிர அவங்கள மகான் என்று சொல்லலாம் ஏன் இறை தூதர்கள் குரான்ல சொல்லப்பட்டு விட்டது அப்படி இல்லாதவர்களை பிடித்த ரசுல்லா காலத்துக்கு பிறகு ஒருவரை மகான் என்று நம்ம முடிவு பண்ண ஏழுமா இறந்து போன பிறகும் உயிரோட வாழ்கின்ற ஒருவரை மகாண்டே முடிவு பண்ண ஏழாது முடிவு ஏழாதுங்கும் பொழுது அவருடைய சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாம் ஒரு பறக்கத்தானது ஆகிவிடும் அது சாதாரண பொருள் இல்ல உருவாக்காயன் உருவாக்காயன் தான் அது யார் கையில தொட்டு தந்தாலும் அதுதான் அது எந்த டெஸ்ட்ல பார்த்தாலும் அதுல ஒண்ணுமே இருக்காது டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ஒண்ணுமே இருக்காது நீங்களா ஒரு கற்பனையா இல்லாத ஒரு மதிப்பை நீங்க ஏத்திக் கொள்றீங்களே தவிர அதுல அல்லா விடத்திலையும் அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது ஒரு ரூபா காயனுக்கு ஒரு ரூபாயுடைய மதிப்பு தான் அது அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது ஆனா நீங்க என்ன செய்யறீங்க இல்லாத ஒண்ணு இருப்பதாக ஒரு பொய்யான ஒன்றை வந்து நம்பக்கூடிய அடிப்படையில் செய்யறாங்க அது பஸ்ட் நீங்க என்ன வழங்கிக் கொள்ளணும் பெரியார் மகானுடைய பொருள்கள் புனிதம் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோம் இவர் எல்லாம் பெரியார் சொல்லித் தந்தது யாரு நான் ஊர்ல அடங்கி இருக்கிற ஒரு பெரியார்னு குரான் இருக்குதா ஹரிசில் இருக்குதா நம்ம அப்பம் பாட்ட தாத்தா மருவா பெரியார் பெரியான்னு சொல்லிட்டாங்களே தவிர நான் அது வந்து உண்மைன்னு சொல்ல முடியுமா நம்ம பேரை வச்சு பார்த்தாலும் தெரியுது கஞ்சா மஸ்தான் ஒளியாங்கிற அவுலியாவுக்கு பேர் என்ன பீடி மஸ்தான் அவுளியா பீடி மஸ்தான் அவுளியான் தர்கா கட்டுறதா இருந்தா எவ்வளவு நாலேஜா இருக்கிறாங்க பீடி குடிச்சுக்கிட்டு இருக்க மஸ்தானா இருக்கிறவன் அவுளியாவை இப்படி இருப்பான் கூட யோசனை இல்லாம பீடி மஸ்தான் அவுளியான்னு சொல்றாங்க குரங்கு மஸ்தான் குரங்கு பிடிச்சி ஒருத்தவங்க தெரிஞ்சானா அவனுக்கு குரங்கு மஸ்தான ஒளியா நினைச்சிட்டாங்க பேரை வச்சுட்டாங்க இந்த மாதிரி எல்லாம் அனுப்புல ஒளியா அனுப்புள்ளையே வச்சு விளையாண்டு ஒரு அவர் மெண்டல் அவருக்கு போய் அனுப்புல ஒளியாண்டுட்டாங்க அப்ப நீ அவுளியான்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் அவுளியாண்டு எப்படி நமக்கு தெரியும் அருமையில தான் தெரியும் இறை இறை நேசர் என்றால் இறைவன் ஒருத்தர நேசித்தான் என்பது நம்மால் அறிந்து கொள்ள ஏழால் இது முதல் நாள் விளக்கிட்டோம் இரண்டாவது நாள் விளக்கிட்டோம் அதுல உள்ள ஆதாரங்களை திருப்பி ஒரு பாத்தீங்க என்று சொன்னா இந்த டாபிக் ஓஞ்சிரும் இப்ப ரசூல் செல்லாலை செல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் الله